ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒன்பது மீட்டர் நீளமும் ஏழு மீட்டர் அகலமும் உள்ள ஒரு அறைக்கு வெளியே மூணு மீட்டர் சீரான அகலம் உள்ள ஒரு தாழ்வாரம் வராண்டா உள்ளது. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், அதில் தாழ்வாரத்தின் பரப்பளவு காண்க. ரெண்டாவது கொஷின், அந்த தாழ்வார பகுதிக்கு சதுர மீட்டருக்கு ரூபாய் பதினஞ்சு வீதம் சிமெண்ட் பூச ஆகும் செலவை காண்க. அப்போது இது நீளம் அகலம்னா இது செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதி அறைக்கு பரப்பளவு நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஸ்மால் எல் போட்டு அதில் ரெண்டால் பெருக்கிட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது இங்கு எடுங்க, ஸ்மால் எல் ஒன்பது மீட்டர், ஸ்மால் பி ஏழு மீட்டர். அப்போது அறையின் பரப்பளவு பரப்பளவு is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போ எல் என்னது ஒன்பது பெருக்கல் பி எவ்வளோ ஏழு. அப்போது ஒம்பது அறுபத்தி மூணு மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயர். அப்போது அறையின் பரப்பளவு இது. அதுக்கப்புறம் நம்ம தாழ்வாரத்தோட கண்டுபிடிக்கணும்னா இது மூணால் பெருக்கணும். இது ரெண்டுமே நீளம் அகலம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அகலம் இருக்கும், ரெண்டு நீளம் இருக்கும். அதனால ரெண்டால் இது பெருக்கணும். அப்போ பாருங்கள், capital L is equal to small L கழித்தல் ரெண்டு டபிள்யூன்னு வரும். இப்போ ஸ்மால் எல் எவ்வளோ ஒன்பது கழித்தல் ரெண்டு, இங்கே மூணு குத்துக்கிறாங்கல்ல, அப்போது மூணு. அப்போது ஒன்பது கழித்தல் ரெண்டு மூணு ஆறு. அப்போ இங்கே மூணுன்னா இது மீட்டரில் வரும். இது பாருங்கள், கூட்டிடணும். அது சேர்த்து தானே எல்லாத்துக்குமே நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால் தாழ்வாரத்தின் பரப்பளவு சேர்த்து தான் வரும். அதனால இது கூட்டல். அப்போது இங்கே ஆறு கூட்டினீங்கன்னா ஒம்பது ஆறுனா பன்னெண்டு பதினஞ்சு. அப்போது இங்கே பதினஞ்சு மீட்டர். அதே மாதிரி பி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது பி கூட்டல் ரெண்டு டபிள்யூ. அப்போது பி எவ்வளோ ஏழு, ஏழு கூட்டல் ரெண்டு பெருக்கல் மூணுனா ஏழு கூட்டல் ரெண்டு மூணு ஆறு. அப்போது ஏழும் ஆறு கூட்டிங்கன்னா பதிமூணு மீட்டர். அப்போது இது ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது இது ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போது தாழ்வாரம் உட்பட அறையின் பரப்பளவு பரப்பளவு is equal to பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே நீங்கள் பெருக்கிடணும். அப்போது capital L small capital B தானே, அப்போனா எல் பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போது கேபிட்டல் எல் எவ்வளோ பதினஞ்சு பெருக்கல் ஸ்மால் எல் எவ்வளோ பதிமூணு. அப்போது இது ரெண்டுமே பதினஞ்சு பெருக்கல் பதிமூணுனா பதினஞ்சு பெருக்கல் பதிமூணு ஐமூ பாஞ்சு மீதி ஒன்று ஒரு மூணு மூணு நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒரு ஒன்று ஒன்று. அப்போது அஞ்சு நாலு அஞ்சு கொண்டிங்கன்னா ஒன்பது, இது ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வரும். அப்போ மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட் கொஷின் அப்போ ஃபஸ்ட் கொஷின் தாழ்வாரத்தின் பரப்பளவுனா இது இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், தாழ் வாரத்தின் பரப்பளவு is equal to தாழ்வாரம் வாரம் உட்பட அறையின் பரப்பளவு இன் பரப்பளவு கழித்தல் அறையின் பரப்பளவு. இது மேலே இருக்கிறது என்னது? அறையின் பரப்பளவு. அப்போ இது மொத்தம் எவ்வளோ? நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கழித்தல் அது எவ்வளோ? அறுபத்தி மூணு. அப்போ நூற்றி தொண்ணூத்தஞ்சில் அறுபத்தி மூணு நீங்கள் கழிச்சிங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கழி கழித்தல் அறுபத்தி மூணு, அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு, ஒம்போதில் ஆறு போச்சுன்னா மூணு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் ஸ்கொயரில் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு சதுர மீட்டருக்கு பதினஞ்சு ரூபானா இவ்வளோக்கு எவ்வளோனா இது கூட பதினஞ்சு நம்ம பெருக்கிடணும். அப்போது ஒரு சதுர மீட்டருக்கு சிமெண்ட் பூச ஆகும் செலவு ஆகும் செலவு ரூபாய் பதினஞ்சு. அப்போ எவ்வளோனா நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் ஸ்கொயர் சிமெண்ட் பூச ஆகும் செலவு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் பதினஞ்சு. அப்போ இது ரெண்டு பெருக்கணும் நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் பதினஞ்சுன்னா ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று, மூணு அஞ்சு பாஞ்சு பதினாறு, மீதி ஒன்று, ஒரு அஞ்சு அஞ்சு, அஞ்சோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஆறு, ரெண்டு ஒன்று ரெண்டு, மூணு ஒன்று மூணு, ஒரு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம், ஆறு ரெண்டு கூட்டினீங்கன்னா எட்டு, ஆறு மூணு கூட்டினீங்கன்னா ஒம்பது ஒன்று. அப்போ என்ன வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. அப்போ மொத்த செலவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ கடைசியாக என்ன எழுதிங்கன்னா தேர்ஃபோர் தாழ் வாரத்துக்கு சிமெண்ட் பூச ஆகும் செலவு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இங்கே கொஷினில் வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருப்பாங்க. இங்கே எட்டு கொடுத்துருப்பாங்க, இங்கே அஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது கொடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே ஆன்சரே தப்பாக வந்திருக்கும். அதனால இதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த மாதிரி போட்டிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபது முடிஞ்சிச்சு.